திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.